Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் நான் சில்வர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய டீட்டெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் டி நகர் பிரான்ச்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கும்போது இந்த சில்வர் பவுலும் இந்த ஸ்பூனும் சேர்த்து எனக்கு ஒரு 10,000 கிட்ட வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம இப்போ வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுல் வந்து 70 கிராம் கிட்ட இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஹால்மார்க் சிம்பிள், அதுக்கப்புறம் 80 டச் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை லோகோ எல்லாமே பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூன்லேயும் அதே மாதிரி எல்லாமே பிரிண்ட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. நான் வந்து என்னோடய ஓல்டு சில்வர் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அந்த சில்வர் பவுல் அண்ட் ஸ்பூன் வந்து வாங்கியிருந்தேன். அதில் வந்து என்னுடைய சில்வர் கொலுசு ஒன்று, அதுக்கப்புறம் சில்வர் காயின் 35 கிராம் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை ரெண்டுமே போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இப்போ நம்ம பில் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பில் டீட்டெயில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போயிருந்த டேட் என்னென்னா 29/6/2025 ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கியிருந்த ப்ராடக்ட் வந்து silver spoon and silver bowl friend. Silver ஸ்பூனோட wait என்னென்னா 12 கிராம் ஃப்ரெண்ட்ஸ். சில்வர் பவுலோட வெயிட் வந்து 70 கிராம் ஃப்ரெண்ட்ஸ். அது ரெண்டுமே டோட்டல் பண்ணினா மொத்தம் 83 கிராம் ஃப்ரெண்ட்ஸ். 83 கிராமுக்கு வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குதுன்னு அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சில்வர் ஸ்பூனோட எக்ஸாக்ட் வெயிட் வந்து 12.5 ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து வேஸ்டேஜ் எந்த வேல்யூ அடிஷனும் நம்மளுக்கு போடல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒன்லி சில்வர் rate மட்டும் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட ரேட் வந்து 1487.50 பைசா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சில்வர் பவுலோட வெயிட் வந்து 70 கிராம் புள்ளி 5 ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் வந்து எந்த வேஸ்டேஜு மேக்கிங் சார்ஜ் எதுவும் போடல ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய ப்ரைஸ் வந்து 8,389 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே நம்ம சேர்த்து கால்குலேட் பண்ணால் 9,877 ரூபாய் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 9,877 ரூபாய்க்கு வந்து நம்மளுக்கு ஜிஎஸ்டி எல்லாம் போட்டால் ஃபுல் டோட்டல் அமௌண்ட் வந்து 10,173 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் ஓல்டு சில்வர் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தேன்ல, அந்த அமௌண்ட்டு வந்து மைனஸ் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓல்டு சில்வர் எக்ஸ்சேஞ்ச் பண்ண பில் டீட்டெயில்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓல்டு சில்வர் வந்து 35 கிராம் வந்து நான் காயின் கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் 1% மட்டும் அவங்க லெஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி என்ன ரேட்டோ அது அந்த சில்வர் ரேட்டு 119 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கும்போது ஒரு கிராம் சில்வரோட ப்ரைஸு அதே ப்ரைஸ்க்கு வந்து அவங்க எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து 43 கிராம் என்னுடைய ஓல்டு சில்வர் கொலுசு போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு 15 கிராம் கிட்ட அவங்க வேஸ்டேஜாக கழிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீதி இருக்க கிராம் வெயிட்டுக்கு வந்து எனக்கு 3500 ரூபா கிட்ட எனக்கு கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சில்வர் காயினுக்கு வந்து அவங்க 1% லெஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கொடுத்த அமௌண்ட் வந்து 4106 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ், 34 கிராம் காயினுக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய ஓல்டு கொலுசு வந்து 43 கிராம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து அவங்க லெஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கொடுத்த ப்ரைஸ் வந்து 3389 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுத்துமே நீங்கள் டோட்டல் பண்ணிங்கன்னா 7495 ரூபாய் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டோட்டல் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வாங்கின சில்வர் பவுல் அண்ட் சில்வர் ஸ்பூனோட கிராம் வெயிட் போட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 83 கிராம். 83 கிராம் வந்து நம்ம வாங்கின அன்றைக்கி சில்வரோட ப்ரைஸ் வந்து 119 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 119 ரூபாய் வந்து நான் மல்டிபிள் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 9877 ரூபாய் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 9877 ரூபாய்க்கு வந்து மேக்கிங் சார்ஜும் போடலை, வேஸ்டேஜும் போடல ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் 3% போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜிஎஸ்டி வந்து 296 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 296 ரூபாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னா 10,173 ரூபாய் வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஓல்டு சில்வர் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்மளுக்கு அமௌண்ட் வந்து எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா 7495 ரூபாய் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த 7495 ரூபாவை நம்ம வந்து மைனஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரிமைனிங் அமௌண்ட் வந்து 2678 ரூபாய் நான் வந்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணி. ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் இப்போ வந்து சில்வர் ஆர்டிகல்ஸ் வந்து no making no wastage offer போயிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆஃபர் யூஸ் பண்ணி தான் நான் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஃபர் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சில்வர் பவுலுக்கும் ஸ்பூனுக்கும் மேக்கிங் சார்ஜாக எப்படியும் ஒரு 300க்குள்ளே வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.